Sindinga9 channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் நம்ம வீட்டில் குழந்தைகளுக்கு திருமண ஏற்பாடுகள் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். திருமணத்துக்காக ஜவுளிலாம் எடுக்கிறோம். பொண்ணுக்கு முகூர்த்த புடவை, ரவிக்கை இதெல்லாம் எடுக்கிறோம். மாப்பிள்ளைக்கு தேவையான துணிமணிகள் இதெல்லாம் எடுக்கிறோம். இந்த மாதிரி எடுக்கிறதுக்கு போகும்பொழுது நல்லதொரு முகூர்த்த நாளாக பார்த்து போகணும். நம்ம கூட யாரெல்லாம் அழைச்சிட்டு போகணும், யாரையெல்லாம் கூட்டிட்டு போகணும் அப்படிங்கிறத தெளிவாக முடிவு பண்ணி மனசுக்கு சந்தோஷத்தோட இவங்க நம்மளோட வராங்க, இவங்க வந்தால் எல்லாமே நல்லபடியாக நடக்கும் அப்படிங்கிற நமக்கு நம்பிக்கை வரும் பார்த்தீங்களா? அந்த மாதிரியான நபர்களை நாம அழைச்சிட்டு போகணும். எது எடுத்தாலுமே நெகட்டிவாக பேசக்கூடியவங்க, எது எடுத்தாலுமே தடைகள் சொல்லக்கூடியவங்க, எதை எடுத்தாலுமே குறைகள் சொல்லக்கூடியவங்க, இவங்களையெல்லாம் நாம தவிர்த்துட்டு நம்ம குடும்பமோ இல்லை நம்மளுடைய புகுந்த வீட்டு குடும்பமோ யாராக இருந்தாலும் இவங்க நம்ம கூட வந்தால் நமக்கு ஈஸியாக இருக்கும் வேலை அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா? அவங்கள நாம் அழைச்சிட்டு போகணும். அதே மாதிரி வீட்டில் இருந்து கிளம்பும்போது நம்ம வீட்டில் குலதெய்வத்தை வணங்கிட்டு நம்ம வீட்டில் அடிப்படையான பூஜைகளை எல்லாம் முடிச்சுட்டு அதற்கு பிறகு நல்ல ஒரு நேரமாக பார்த்து நம்ம கிளம்பணும். முகூர்த்த புடவை எடுக்கிறது, அந்த திருமாங்கல்யம் எடுக்கிறது, திருமணத்துக்கான நகைகள் எடுக்கிறது, பாத்திரங்கள் எடுக்கிறது, இது எல்லாமே ஒரு வளர்ப்பிறையாக இருக்கணும், முகூர்த்த நாளாக இருக்கணும். இதெல்லாம் பார்க்கணும். நம்ம பெரும்பாலும் என்ன பண்ணுறோம், புடவை எடுக்கிறதுக்கு, திருமாங்கல்யம் எடுக்கிறதுக்கு, இதுக்கு மட்டும்தான் வந்து நாள் கிழமை இதெல்லாம் பார்க்குறோம். மற்றபடி பொண்ணுக்கு தேவையான மற்ற விஷயங்கள், பாத்திரங்கள், மற்ற துணிமணிகள் இதெல்லாம் எடுக்கிறோம் இல்லையா? இதெல்லாம் எடுக்கிறதுக்கு ஆமாம் என்னைக்கு போனால் என்ன அப்படிங்கிற மாதிரி ஆயிடுது. அந்த மாதிரி பண்ணக்கூடாது. நம்ம பொண்ணுக்கு திருமண ஏற்பாடுகள், நம்ம பையனுக்கு திருமண ஏற்பாடுகள் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னால் அந்த ஏற்பாடுகள்ல நம்ம என்னென்ன விஷயங்கள் நம்ம செய்கிறோமோ அத்தனையுமே வளர்பிறை நாட்கள்ல, முகூர்த்த நாட்கள்ல நல்லதொரு ராசியான நாளாக பார்த்து நாம எடுக்கணும். இப்போ துணிமணிகள்லாம் எடுத்துட்டீங்க, முகூர்த்தத்துக்கான சில நகைகள்லாம் எடுத்துட்டீங்க, முகூர்த்த புடவை எடுத்துட்டீங்க, முகூர்த்த வேஷ்டி சட்டை எடுத்துட்டீங்க. இப்போ மதியம் சாப்பாடு. மதியம் சாப்பாடு அப்படின்னு சொல்லும்போது சைவ உணவாக நாம் சாப்பிட்றது அப்படிங்கிறது நல்லது. ஏன்னா திருமணம் நிச்சயம் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் ஒரு ஒரு வீட்டில் வந்து அசைவமே சேர்த்துக்க மாட்டாங்க திருமணம் முடிகிற வரைக்கும். ஆனால் இப்போ வந்து அதெல்லாம் பார்க்கறதே கிடையாது. கல்யாணத்துக்கு ஒரு 4 நாள் முன்னாடி அசைவத்தை நிறுத்தினா போதும் அப்படின்னு ஆயிடுது. அப்படி இருக்கக்கூடாது. நம்ம பெரியவங்க சில விஷயங்களை நமக்கு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னால் அதை நாம் அப்படியே கடைபிடிக்கணும். அப்போதான் அந்த தம்பதிகளினுடைய வாழ்க்கை நல்லபடியாக இருக்கும். ஆக இந்த முகூர்த்தத்துக்கான ஜவுளிகள்லாம் எடுத்துட்டீங்க, திருமாங்கல்யம் வாங்கிட்டீங்க, நகைகள் வாங்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் மதியம் உணவு சாப்பிட போகிறீங்க. ஏன்னா சம்மந்தி அவங்கெல்லாம் தூரத்துலேருந்து வந்திருப்பாங்க, அதனால் அவங்கெல்லாம் மத்தியானம் ஒன்றா உட்காந்து சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கும்பொழுது ஒரு சைவ உணவாக சாப்பிட்றது நல்லது. எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் சட்டு சட்டுன்னு சாப்பிட்டுட்டு அந்த முகூர்த்தத்துக்கு நாம் வாங்கின அந்த ஜவுளிகள், நகைகள், திருமாங்கல்யம் இது அத்தனையும் நாம் என்ன பண்ணணும், எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வீட்டுக்கு வந்துடணும். வீட்டுக்கு வந்துட்டு பூஜை அறையில் வச்சிடணும். வந்த உடனே அதை சோஃபாவில் தூக்கி போடுறது, பெட்டில் தூக்கி போடுறது, அதை 4 பேர் பிரித்து பார்க்கறது அப்படிலாம் இல்லாமல் அதை வந்து அப்படியே பூஜை ரூமில் வச்சுட்டு அதற்கு ஒரு நல்ல நாளாக பார்த்து வீட்டில் சாமி கும்பிடணும். இந்த சக்கரை பொங்கல், வடை, பாயசம் இதெல்லாம் பண்ணிவிட்டு அந்த பட்டு புடவைக்கு, திருமாங்கல்யத்துக்கு இதெல்லாம் வந்து சாமி கும்பிடுற ஒரு வழக்கம் இருக்குது, அதை பண்ணணும். எவ்வளவு விஷயங்கள் செஞ்சிட்ட பிறகுதான் அந்த ஜவுளி ஆகட்டும், அந்த திருமாங்கல்யம் ஆகட்டும் அந்த பொண்ணுக்கு போய் சேரணும். அதே மாதிரி மணமகனினுடைய வீட்டில், அதாவது உங்கள் பையனுக்கு கல்யாணம் அப்படின்னு சொல்லும்போது உங்கள் மகனினுடைய அந்த திருமண ஜவுளி, உங்கள் மருமகளுக்காக நீங்கள் வாங்கின அந்த திருமாங்கல்யம், இதெல்லாம் நீங்கள் பூஜை ரூமில் வச்சுட்டு அடிப்படையான குலதெய்வ பூஜை அப்படின்றத பண்ணணும். சக்கரை பொங்கல், வடை, பாயாசம் இதெல்லாம் பண்ணிவிட்டு அந்த வஸ்திரங்களுக்கு பூஜை பண்ணணும். இதெல்லாம் பண்ணிட்டு தான் திருமணத்துக்கு அப்படின்னும் போது அதை எடுத்துகிட்டு போகணும். ஏன்னா நிறைய பேர் இதெல்லாம் வந்து இப்போது கடைப்பிடிக்கிறீங்களான்னு தெரியல. ஆனால் இதெல்லாம் நம்மளுடைய பாரம்பரியமான ஒரு வழக்கம். அதே மாதிரி இந்த திருமணம் அப்படின்னும் போது இந்த நிச்சயதார்த்த புடவையாகட்டும், முகூர்த்த புடவையாகட்டும் இந்த நிறத்துல தான் கட்டணும் அப்படிங்கிற ஒரு வழக்கம் கூட இருக்கும் சில குடும்பங்கள்ல. நிச்சயதார்த்த புடவைன்னா பச்சை நிறம், முகூர்த்த புடவை அப்படின்னா சிகப்பு நிறம் அல்லது மெரூன் நிறம், இந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் அப்படின்னும் போது அதை கடைபிடிக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா இப்போ நிறைய புடவைகள் வந்தாச்சு, நிறைய லைட் வெயிட் சாரி வந்தாச்சு, நிறைய ஃபேன்சி புடவைங்க வந்தாச்சு. இதெல்லாமே பார்க்கும்போது பட்டு புடவையே தோத்துரும் அந்த அளவுக்கு இருக்கு. ஆனாலும் நம்முடைய பாரம்பரியம் அப்படிங்கிறது மாறாம அந்த திருமணத்துல புடவைகள்ல புரட்சி செய்கிறேன் அப்படின்னு இல்லாமல் வித்தியாசமான ஒரு புடவையாக இருக்கணும். நான் 4 பேர் என்னுடைய புடவையை பார்த்து எங்கே வாங்கினேன், எப்படி இது எங்கே வாங்கணும் அப்படின்ற டீட்டெயிலாம் கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்களை மனசுல வச்சுக்கிட்டு நம்மளுடைய கலாச்சாரம் அப்படின்றத நாம கைவிடக்கூடாது. நிச்சயதார்த்தமா பச்சை புடவை, முகூர்த்தமா சிகப்பு புடவை. என்னுடைய திருமணத்தின் போதும் இதை தான் நாங்கள் கடைபிடிச்சோம். இப்போ என்னுடைய மகளினுடைய திருமணத்தின் போதும் இந்த நடைமுறை தான் நாங்கள் கடைபிடிச்சோம். நிச்சயதார்த்த புடவை பச்சை நிறம் 5 மாது, முகூர்த்த புடவை சிகப்பு நிறம், இப்படி தான் நம்ம வாங்கினோம். அதனால இந்த இப்போ இருக்கக்கூடிய குழந்தைகளினுடைய மனநிலை அப்படிங்கிறது அடுத்தவர்களை பார்த்து நானும் இந்த மாதிரி பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறது தப்பு கிடையாது. இருந்தாலும் நம்முடைய திருமண வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய குடும்பத்துல பாரம்பரியம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அந்த பாரம்பரிய வழக்கத்தின்படி திருமணத்துல நிறைய மாற்றங்களை கொண்டு வராம ஓரளவுக்கு மாற்றங்கள் ஏற்புடையதாக இருக்கும் பட்சத்துல பண்ணிக்கலாம். மற்றபடி பெரும்பாலும் சட்டுன்னு தெரியக்கூடிய விஷயம் என்னது, இந்த புடவை. என்ன கல்யாணத்துக்கு நல்லா சிகப்பா இருக்கிற மாதிரி நல்லா பளிச்சுன்னு கட்டாம என்ன ஒரு மாதிரி வெளுத்தா மாதிரி இருக்கு அப்படின்னு கேட்குற மாதிரி இல்லாம அந்த நிறங்கள் அப்படிங்கிறது பிரகாசமா இருந்ததுன்னா உங்களுடைய வாழ்க்கையும் பிரகாசமாக இருக்கும். இது எவ்வளோ பேர் ஏற்றுப்பீங்கன்னு தெரியல, இருந்தாலும் சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை. இன்னைக்கு இந்த தகவல் பயனுள்ள தகவலாக இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இதே போல வேறொரு புதிய பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.